தமிழகத்தில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நியாயமாகவும் வெளிப்படையாகவும் விரைவாகவும் நிவாரண உதவித்தொகை வழங்கப்பட்டிருப்பது இந்தியாவிலேயே வேறு எங்கும் நடைபெறாத ஒன்று என பிரபல ஆங்கில நாளிதழ் டைம்ஸ் ஆஃப் இந்தியா பாராட்டு தெரிவித்துள்ளது. முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையிலான தமிழக அரசு இயற்கை பேரிடருக்கு பிறகு மிக துரிதமாக செயல்பட்டு சுகாதார நடவடிக்கைகளை முழுவீச்சில் மேற்கொண்டதன் பயனாக தொற்று நோய்கள் பரவுவது முற்றிலும் தடுக்கப்பட்டதாகவும் அந்த பத்திரிகை பாராட்டியுள்ளது.
கடந்த டிசம்பர் முதல் வாரத்தில் பெய்த வரலாறு காணாத கனமழை மற்றும் பெருவெள்ளத்தால் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் பேரிடரை சந்தித்தன. சென்னையில் அடையாறு கரையோரப் பகுதிகளில் இருந்த வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்ததில் பாதிப்பு ஏற்பட்டது. இந்நிலையில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவின் பேரில் தமிழக அரசு சார்பில் போர்க்கால அடிப்படையில் நிவாரணப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டதால் வெகு வேகமாக இயல்பு நிலை திரும்பியது. இதுகுறித்து இன்று செய்தி ஒன்றை வெளியிட்டுள்ள டைம்ஸ் ஆஃப் இந்தியா ஆங்கில நாளிதழ், இதுபோன்ற இயற்கை பேரழிவுகளால் பாதிக்கப்படுவோருக்கு உரிய நிவாரணம் வழங்குவது என்பது அதைவிட பெரிய பிரச்சனையாக இருக்கும் என்ற போதிலும் தமிழக அரசு அதனை மிகச் சிறப்பாக செய்து முடித்துள்ளது என பாராட்டியுள்ளது. வெள்ளம் பாதித்த ஒரு மாத காலத்திற்குள் பாதிக்கப்பட்ட மக்களின் வங்கிக் கணக்குகளில் தமிழக அரசு முதற்கட்டமாக பதினான்கு லட்சம் குடும்பங்களுக்கு தலா ஐந்தாயிரம் ரூபாய் வீதம் எழுநூறு கோடி ரூபாயை செலுத்தியது மிக பெரும் சாதனை என டைம்ஸ் ஆஃப் இந்தியா புகழாரம் சூட்டியுள்ளது. அதிலும் குறிப்பாக ஒரு சிறு தவறுக்கு கூட இடமளிக்காமல் நியாயமாகவும் வெளிப்படையாகவும் நேர்மையாகவும் இந்த நிவாரணத் தொகை மக்களிடம் சேர்க்கப்பட்டுள்ளதாகவும் அந்நாளிதழ் பாராட்டியுள்ளது. தமிழக அரசை வழக்கமாக குறை கூறும் எதிர்க்கட்சிகள் பலவும் வெள்ள நிவாரணத் தொகை வங்கிகள் மூலம் பயனாளிகளுக்கு உடனுக்குடன் வழங்கப்பட்டதை பாராட்டியுள்ளன. கடந்த மாதம் முதல் வாரத்தில் மழை வெள்ளத்தால் சென்னையின் நந்தம்பாக்கம், சைதாப்பேட்டை, முடிச்சூர், நந்தனம் மற்றும் கோட்டூர்புரம் பகுதிகள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டன. வெள்ளம் சூழ்ந்த சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், கடலூர் மாவட்டங்களில் கடந்த நான்காம் தேதி பாதிக்கப்பட்ட பதினான்கு லட்சம் குடும்பங்களின் வங்கிக் கணக்குகளில் தலா ஐந்தாயிரம் ரூபாய் வீதம் எழுநூறு கோடி ரூபாய் செலுத்தப்பட்டதாக தெரிவித்துள்ள டைம்ஸ் ஆஃப் இந்தியா நாளிதழ், இவ்வாறு விரைவாக இழப்பீட்டுத் தொகை வழங்கப்பட்டது நாட்டிலேயே இதற்கு முன் வேறு எங்கும் இல்லாத ஒரு மிகச்சிறந்த சாதனை என புகழ்ந்துரைத்துள்ளது. தமிழகம் முழுவதும் நான்கு மாவட்டங்களைச் சேர்ந்த சுமார் இருபத்தைந்து லட்சம் குடும்பங்கள் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட நிலையில் எஞ்சிய குடும்பங்களுக்கு இந்த நிவாரணத் தொகை நாளைக்குள் கிடைக்கும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ளது பற்றி குறிப்பிட்டுள்ள டைம்ஸ் ஆஃப் இந்தியா நாளிதழ், தமிழகத்தில் பலரும் வங்கிக் கணக்கு வைத்திருப்பதால் அரசு நிவாரணத் தொகை வழங்குவதற்கு பெரிதும் உதவிகரமாக அமைந்துள்ளது என்றும் தெரிவித்துள்ளது. ஒடிஷா உள்ளிட்ட மாநிலங்களில் வெள்ளம், வறட்சி போன்ற இயற்கை பேரிடர்கள் ஏற்படும் போது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அரசு மூலம் இதுபோன்ற நிவாரணத் தொகை கிடைப்பது இவ்வளவு எளிதாக இருந்ததில்லை என அம்மாநில அதிகாரிகளே தெரிவித்ததாகவும் இந்த செய்தியில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
இயற்கை பேரிடருக்கு பிறகு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையிலான தமிழக அரசு மிக துரிதமாக செயல்பட்டு சுகாதார நடவடிக்கைகளை முழுவீச்சில் மேற்கொண்டதன் பயனாக தொற்று நோய்கள் பரவுவது முற்றிலும் தடுக்கப்பட்டதாகவும் இந்நாளேடு பாராட்டியுள்ளது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடனடியாக நிவாரணத் தொகை வழங்கிய தமிழக அரசின் நடவடிக்கையானது மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் ஒரு மிகச்சிறந்த முன் உதாரணம் என்றும் டைம்ஸ் ஆஃப் இந்தியா நாளிதழ் புகழ்ந்து பாராட்டியுள்ளது.